மோடி அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கு ஸ்ரீலங்கால இருந்து. இலங்கையினுடைய மிக முக்கியமான எலக்ட்ரிசிட்டி ப்ராஜெக்டை அதானிக்கு கொடுக்க சொல்லி மோடி மிரட்டினாரா? அப்படி மிரட்டி வாங்கப்பட்ட ப்ராஜெக்டை கேன்சல் பண்றேன்னு நேத்து இலங்கை அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு? எதுக்கு அதானிய ஸ்ரீலங்கால இருந்து விரட்டி அடிக்கிறதுக்கான வேலை துவங்கி இருக்கு? இதுக்கு பின்னாடி சீனாவினுடைய அரசியல் என்ன? ஜூன் மாசம் மோடி ஸ்ரீலங்காவுக்கு போறாரு. செப்டம்பர் 30ஆம் தேதி கொழும்புவினுடைய மிக முக்கியமான துறைமுகத்தினுடைய 51% பங்குகள் அதானிக்கு எப்படி வந்துச்சு? மோடி போய் சில மாசத்திலேயே எதுக்காக அதானி 2 நாள் விசிட் ஸ்ரீலங்காவுக்கு போனாரு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் என்ன? எப்படி ஒட்டுமொத்தமாக கொழும்புவினுடைய முக்கியமான துறைமுகம் அதானிக்கு கைமாத்தப்பட்டுச்சு? சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய சேர்மன் MMC Fernando வெளிப்படையாக பத்திரிகையில வந்து சொல்லிட்டாரு, மோடி எங்களை பிரஷர் பண்ணாரு, அந்த பிரஷரின் அடிப்படையில அந்த தொந்தரவின் அடிப்படையில தான் அதானிக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுத்தோம் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டாரு. சொல்லி 2 நாள்ல அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சேர்மன் டீமே ரிசைன் பண்ணிருக்கு. ஆனா அதே சமயத்துல இலங்கையினுடைய ஜனாதிபதி இதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, இது பொய்ன்னு அப்பட்டமா ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்ப இது பொய்யாக இருந்தால் எதுக்காக சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய சேர்மன் இரவோடு இரவா ரிசைன் பண்ணியிருக்காரு? இதுக்கு பின்னாடி மோடி கொடுத்த அழுத்தம் என்ன? அதானியும் அதானி கம்பெனி சார்ந்த ஒரு குழுவும் குறிப்பாக இலங்கையில யாழ்ப்பாணம், மன்னார் இந்த பகுதியில ஹெலிகாப்டர்ல 2 நாள் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க. அந்த சுற்றுப்பயணம் முடிஞ்சு ஒரே மாசத்துல, இது அக்டோபர்ல நடக்குது, நவம்பர் மாசம் மோடி நேரடியாகவே இலங்கைக்கு போறாரு. நவம்பர் மாசம் அவர் இலங்கைக்கு போனதுக்கு பிறகு அடுத்த சில மாசத்திலேயே 2 மாசத்துக்குள்ள இலங்கையினுடைய மிக முக்கியமான காற்றாலை மின்சார உற்பத்தி எப்படி அதானி கைக்கு மாறுச்சு, இந்த இடைப்பட்ட 3-4 மாசத்துல என்னென்ன ஆவணங்கள் பரிமாறப்பட்டிருக்கு, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை இலங்கைக்கு என்னென்ன அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்றுக்கு இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதி நேரடியாகவே சொல்லியிருக்காரு, அதானி நிறுவனத்தோட போட்ட இலங்கையினுடைய 20 ஆண்டு கால ஒப்பந்தம் திரும்பியும் பரிசீலிக்கப்படும் அப்படின்ட்டாரு. ஆனா அதானி நிறுவனம் நேரடியாகவே இதை மறுத்து வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட், உண்மையை மறைக்கிறாங்க. அமெரிக்காவுடைய நீதிமன்றம் அதானிக்கு பிடிவாரண்டு கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு பங்களாதேஷ், நைரோபி, அடுத்தது இலங்கை, அடுத்தடுத்த வெளிநாட்டு ப்ராஜெக்ட் எல்லாமே அதானிக்கு கேன்சல் ஆயிட்டு இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இலங்கை ப்ராஜெக்ட் நேரடியாகவே மோடி சம்பந்தப்பட்டிருக்கார். மோடி இலங்கை அரசாங்கத்தோட என்னென்ன டீல் பேசினாரு, எப்படி இது அதானிக்கு கைமாறுச்சு, இப்ப எப்படி இது மறுபரிசீலனைக்கு வந்திருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். மோடி அரசாங்கத்திற்கு அடுத்தடுத்த அடி விழுந்திருக்கு. குறிப்பாக இந்தியாவினுடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கால கடந்த 2-3 ஆண்டுகளாகவே மோடி, அங்கிருந்த முன்னாள் ஜனாதிபதி, இவங்க எல்லாரும் சேர்ந்து இலங்கையினுடைய மிக முக்கியமான ப்ராஜெக்டை அதானிக்கு கொடுக்க சொன்னார் அப்படிங்கிற சர்ச்சை 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த பரபரப்பாக பேசப்பட்ட மிக முக்கியமான ப்ராஜெக்ட் குறித்து நேத்து இலங்கையினுடைய புதிய அரசாங்கம் ஒரு முடிவெடுத்திருக்காங்க. அந்த முடிவை அதானி நிறுவனம் வந்து மறுத்து பேசியிருக்கு. அதானி நிறுவனம் என்ன சொல்றாங்க, இலங்கை அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இலங்கை அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடந்த காலங்களில் அதானி கூட போட்ட குறிப்பாக காற்றாலை மின் உற்பத்தி ஒப்பந்தங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒப்பந்தங்களை ரிவ்யூ பண்றதாக அவங்க சொல்லியிருக்காங்க. ரிவ்யூ அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக அந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ற அப்படிங்கிறத சொல்லலை நேரடியாக, ஆனா கேன்சல் பண்ற மாதிரியான ஒரு சில யுக்திகள் தான். இதைத்தான் பங்களாதேஷ்லையும் சொன்னாங்க. அதாவது இவங்க கிரீன் எனர்ஜியினூடாக உற்பத்தி பண்ணி இலங்கைக்கு கொடுக்கக்கூடிய மின் உற்பத்தியினுடைய செலவுகள் இருக்கு பாத்தீங்களா, அது ஏற்கனவே இருக்கிறத விட டபுள் மடங்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கிற காரணத்தை காட்டி இதை நாங்கள் மறுபரிசீலனை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில், பத்திரிகை செய்திகளின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா, ரிவ்யூன்னு சொன்னதை ஒட்டுமொத்தமாக ப்ராஜெக்டை கேன்சல்னு இவங்க எல்லாம் பத்திரிகையில பரப்புறாங்க அப்படின்னு அதானி நிறுவனம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அங்க எப்படி ப்ராஜெக்ட் போச்சுங்கிற வரலாறை எடுத்து பார்த்தாலே கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் கேன்சல் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம யூகிக்கணும். ஏன்னா ஏற்கனவே நைரோபியில அதானிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் போயிட்டு இருக்கு. பங்களாதேஷ்ல அதானி போட்ட ப்ராஜெக்ட் எல்லாமே ரீவேல்யூவேட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் பலதை கேன்சல் பண்ற நிலைமைக்கு இருக்கு. இதே மாதிரி ஆஸ்திரேலியால அதானிக்காக மோடி அரசாங்கம் நேரடியாக போய் வாங்கி உட்கார்ந்து பேசி ரெடி பண்ணி கொடுத்த நிலக்கரி சுரங்க ப்ராஜெக்ட்ல பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த நாடுகள், சவுத் ஆப்பிரிக்கா, இது மாதிரி பல நாடுகள்ல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் அதானியை மையமா வச்சு போயிட்டே இருக்கு. இப்போ இலங்கையில நடந்தக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை இன்னைக்கு நேற்று நடக்கல, 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இலங்கையினுடைய சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய தலைவர் சேர்பர்சன் MMC Fernando வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறார். அவர் வந்து சாதாரணமா ஒரு கடிதம் எழுதியோ எல்லாம் வெளியிடல, பிரஸ் மீட்ல வெளிப்படையா சொல்றாரு, இந்த ப்ராஜெக்ட் குறிப்பாக கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்டை நாங்கள் அதானிக்கு கொடுத்ததுக்கு காரணமே என்ன அப்படின்னா, எங்களுக்கு ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து ஒரு அழுத்தம் வந்துச்சு. ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து என்ன மாதிரியான அழுத்தங்கள் எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா, ஜனாதிபதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவிலிருந்து மோடி அரசாங்கம் நேரடியாகவே இந்த கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்டை வந்து அதானிக்கு கொடுக்க சொல்லி எங்களை வந்து ப்ரெஷர் போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையா பத்திரிகையில வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்து 24 மணி நேரத்துல அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாரு. அவர் அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நேற்று கொடுத்த பேட்டி வந்து நான் தெரியாதனமா கொடுத்துட்டேன், நான் வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு தூக்கம் சரியில்லை, நான் வந்து மன உளைச்சல்ல இருந்தேன், அதனால கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் 24 மணி நேரத்தில் ரிசைன் பண்ணிட்டு போறாரு. அவர் மட்டும் கிடையாது, அவரோட மொத்த டீமே ரிசைன் பண்றாங்க. குறிப்பா வைஸ் சேர்மன் நலிந்தா இளங்கோவன் அவரும் சேர்த்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிடுறாரு. அப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அதானிக்கு ஃபேவராக இந்த ப்ராஜெக்டை கொடுக்க சொல்லி இலங்கை அரசாங்கத்தை மோடி மிரட்டியிருக்காரு. யார் மூலியமானா கோத்தபாய ராஜபக்சே மூலியமாக அது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் நேர்மையா இல்லை, டபுள் the மடங்கு அதிகமாக காசு கொடுத்து எலக்ட்ரிசிட்டியை, அதாவது கரண்ட்டை வாங்க வேண்டிய சூழலுக்கு இவங்க தள்ளுறாங்க அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் அந்த டிஸ்கஷனே துவங்குது. இதனுடைய ப்ராஜெக்ட் எப்படி கைமாற்றப்பட்டிருக்கு அதானிக்குன்னு இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ள போய் பார்த்தீங்கன்னா, முதல்ல 2019 ஜூன் மாதம் ரெண்டாவது முறையாக மோடி பிரதமராக வந்த காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் அவர் இலங்கைக்கு விசிட் பண்றாரு. அவர் செகண்ட் டைம் பிரசிடண்டாக வந்த பிறகு இலங்கையை வந்து குறிப்பிட்டாப்புல அந்த நாட்டுக்கு போயே ஆகணும்னு தீவிரத்தன்மையோட போய் இலங்கையை விசிட் பண்றாரு. இவர் எப்போ விசிட் பண்றாரு? ஜூன் மாதம் விசிட் பண்றாரு. இவர் ஜூன் விசிட் பண்ணி சில மாதம் தான் ஆகுது, ஒரு 5-6 மாதம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த செப்டம்பர்ல பார்த்தீங்கன்னா கொழும்போல ஒரு இன்டர்நேஷனல் ஹார்பர், அதாவது துறைமுகம் கட்டுறாங்க. அது சாதாரண துறைமுகம் கிடையாது, ஒரு டெர்மினல் சொல்லுவாங்க. ஏன் டெர்மினல் சொல்றாங்க அப்படின்னா, இந்திய பெருங்கடலில் வரக்கூடிய கப்பல்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கப்பல்கள் எல்லாமே அவங்கள வந்து ஒரு பெட்ரோலோ இல்லை மற்ற வசதிகளையோ திருப்பி ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக அந்த டெர்மினல் அங்கே நிறுத்தப்படும். ஏன்னா ரொம்ப தூரத்திலிருந்து வரும். இப்போ ஈரானுக்கு அந்த பக்கம் சவுத் ஆப்பிரிக்கா, அங்கிருந்து நிலக்கரி ஏற்றிட்டு வரக்கூடிய கப்பல்களாக இருக்கட்டும், இல்லை வளைகுடா நாடுகளிலிருந்து எண்ணெய், கச்சா எண்ணெய்களை ஏற்றிட்டு வரக்கூடிய கப்பல்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே பெட்ரோல், அது மட்டும் இல்லாமல் தண்ணி, இது மாதிரியான உணவு அத்தியாவசிய தேவைகளுக்காக சில டெர்மினலில் நிறுத்தி அதை ரெஃபரன்ஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான துறைமுகமாக இருக்கிறது கொழும்பு துறைமுகம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இலங்கை தீவில் இருக்கக்கூடிய திரிகோணமலை அப்படிங்கக்கூடிய முக்கியமான துறைமுகம் இருக்கு இல்லையா, அதுவே ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதனால தான் பார்த்தீங்கன்னா சீனா வந்து எப்படியாவது இந்திய பெருங்கடல் தன் ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக இலங்கையில் ஒரு துறைமுகத்தை உருவாக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதே சமயத்தில் பல நாடுகள், அமெரிக்காவும் அங்கே உருவாக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அங்கே இலங்கையில் நடந்த தமிழ் மக்களுடைய போராட்டம் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டதுக்கு பின்னாடி இந்திய பெருங்கடல் நடக்கூடிய வணிகம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சர்வதேச ஆய்வாளர்களே சொல்றாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா திரிகோணமலை அப்படிங்கக்கூடிய இயற்கை துறைமுகத்தை மையமாக வைத்து தான் அதை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த சண்டையில அமெரிக்கா நேரடியாகவே தலையிட்டு இருக்காங்க, சீனாவும் நேரடியாக தலையிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கருத்தை சொல்றாங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆசியாவில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த வணிகத்தில் பெரும்பகுதி கடல்ல தான் நடக்குது. இந்த கடல் வணிகத்தை தன் கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்காக தான் அமெரிக்காவும் சீனாவும் போட்டி போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீனா நேரடியாகவே இந்திய பெருங்கடல் வழியாக வர்றதுக்கு பதிலாக ஐரோப்பா நாடுகளுக்கு போறதுக்காக இன்னும் நார்தன் லேயராக இன்னொரு ரூட்டு போட்டு நார்வேக்கு போறதுக்கு வேற ஒரு ரூட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தா இந்திய பெருங்கடல் நடக்கக்கூடிய கப்பல்ல நடக்கக்கூடிய வணிகம் ரொம்ப முக்கியமானது. அந்த வணிகத்துக்கு இலங்கை குறிப்பா கொழும்போல இருக்கக்கூடிய இந்த டெர்மினலை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஏன்னா அது ஒவ்வொரு நாளும் பல்லாயிரம் கோடி வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிசினஸ். அந்த பிசினஸை அதானிக்கு கொடுக்க சொல்லி நேரடியாகவே மோடி இலங்கை அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கியிருக்காரு அப்படிங்கிறதா முக்கியமான செய்தியா இருக்கு. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா ஜூன் மாசம் மோடி விசிட் பண்ணதுக்கு பிறகு சில மாசத்திலேயே அந்த ப்ராஜெக்ட், குறிப்பாக கொழும்பு டெர்மினலுடைய 51% பங்குகள் அதானிக்கு விற்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இதே மாதிரி ரெண்டாவது சம்பவம் என்ன நடந்திருக்குன்னா, 2021-22 அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா 25, 26 2 நாள் இலங்கையை சுற்றி பார்க்குறாரு அதானி. ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துட்டு குறிப்பாக வட இலங்கை தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி, தமிழ் மக்களுடைய பகுதி, ஈழப்பகுதியில் முழுக்க வந்து ஹெலிகாப்டர் எடுத்துட்டு சுற்றி பார்க்குறாங்க. அது இன்னும் பர்டிகுலராக சொல்ல போனால் யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, இது எல்லா ஏரியாவுமே பார்க்குறாங்க. இந்த எல்லா ஏரியாவுமே பார்த்துட்டு இங்கே சோலார் பவர் ப்ராஜெக்டை கொண்டு வரதுக்காக இந்த அதானி நிறுவனம் இலங்கை அரசாங்கத்தோடு ஒரு ஒப்பந்தம் பண்ணுறாங்க. 2 நாள் சுற்றுப்பயணத்துக்கு பிறகு அதானியும் அதானியினுடைய பிஸ்னஸ் டீமும் முழுசாக பார்த்ததுக்கு பிறகு யாழ்ப்பாணம் இந்த ஏரியாவெல்லாம் சூஸ் பண்ணிட்டு குறிப்பாக மன்னார் அண்டு பொனுரியான் இந்த 2 ரீஜன் இருக்கு இல்லைங்களா, இந்த 2 ரீஜனில் சோலார் பவர் பிளான்ட் போடுறதுக்காக அதானி வந்து இலங்கை அரசாங்கத்தோடு ஒரு ஒப்பந்தம் பண்றார். தமிழர் பகுதியில் எலக்ட்ரிசிட்டியினுடைய உற்பத்தியை கொண்டு வர்றதுக்காக இலங்கை அரசாங்கத்தோட ஒப்பந்தங்கள் போட்டு அந்த ஒப்பந்தத்துக்கு இலங்கை அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கியிருக்கார் மோடி அப்படிங்கிறது தான் எம்எம்சிசி பெர்னாண்டோ சொன்ன முக்கியமான ஸ்டேட்மெண்ட். எம்எம்சி பெர்னாண்டோ என்ன சொல்றாரு அப்படின்னா, அதானி வந்துட்டு போனதுக்கு பிறகு மோடி வர்றாரு, அதானி அக்டோபர் மாசம் வர்றாரு, மோடி அதுக்கு பிறகு நவம்பர் மாசம் வர்றாரு, மோடி வந்துட்டு போறாரு, வந்துட்டு போய் சில மாசத்துலயே நவம்பர் முடிஞ்சு ஒரு 4 மாசத்துல அடுத்த 2022 மார்ச் மாசம் விண்ட் எனர்ஜி ப்ராஜெக்ட் வந்து முழுக்க அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக மன்னார் ப்ராஜெக்ட்டும் பொன்னேரியான் ப்ராஜெக்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை முழுக்க முழுக்க கொடுக்க சொல்லி அழுத்தங்கள் எங்களுக்கு வந்திருக்கு. அந்த அழுத்தங்களுக்கு காரணம் மோடி தான் அப்படிங்கிறதான் ஒரு பத்திரிகையில் சொல்றாரு. அப்போ ஒட்டுமொத்தமாக இது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது இலங்கையினுடைய இந்த கப்பல் நடக்கக்கூடிய கப்பல் டெர்மினலை உருவாக்கக்கூடிய வணிகமாக இருக்கட்டும், அங்கே கரண்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாமே இலங்கை அரசாங்கத்துக்கு மோடி அரசாங்கம் நெருக்கடி கொடுத்து இது எல்லாத்தையும் வந்து அதானிக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ வெளியே வந்திருக்கக்கூடிய தகவலே. இந்த பவர் பர்ச்சேசிங் டீல் அப்படிங்கிறது 1 வருஷம் 2 வருஷமோ 5 வருஷமோ டீல் கிடையாது. 20 ஆண்டுகள் இலங்கையில் மின் உற்பத்திக்கு அதானிக்கு வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 20 வருஷ ப்ராஜெக்ட் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய புதிய ஜனாதிபதி நாங்கள் ரிவ்யூ பண்ணுவோம் அப்படிங்கிறார். இந்த அருண்குமார் திசநாயக்கே அப்படிங்கக்கூடிய இப்போ வந்திருக்கக்கூடிய இடதுசாரி தன்மையுள்ள அரசுன்னு சொல்றாங்களே தவிர அது இடதுசாரி தன்மையுள்ள அரசா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு இனவாத அமைப்பு. அந்த இனவாத அமைப்பினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய இந்த அருண்குமார் திசநாயக்கா இந்த அதானி ப்ராஜெக்டை ரிவ்யூ பண்றேன் அப்படிங்கிறார். உடனே அதானி என்ன சொல்றாரு, அவர் ரிவ்யூ தான் பண்ண போறாரு, எங்க ப்ராஜெக்ட்லாம் கேன்சல் ஆகலை அப்படின்னு சொல்லி அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ரிவ்யூனால இங்கே கேன்சல் தான் ஆக போகுது அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மையா இருக்குது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நைரோபி ப்ராஜெக்ட்டும் பங்களாதேஷ் ப்ராஜெக்ட்டும். பங்களாதேஷில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம், பங்களாதேஷ் அரசாங்கத்துடைய அதானி நிறுவனம் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்தியாவில் குறிப்பாக ஜார்க்கண்ட் பகுதியில் கரண்ட்டை உற்பத்தி பண்ணி, அதாவது மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி அதை பங்களாதேஷுக்கு கொண்டு போகிறதுக்காக சில ப்ராஜெக்டை இவங்க போட்டிருக்காங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி வெளிநாடுகளுக்கு விற்கக்கூடாது, அதை லாப நோக்கத்தில் வெளிநாடுகளுக்கு விற்கக்கூடாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை.
ஆனா மோடி அரசாங்கம் இதை விற்கலாம், இதை ஒரு லாபம் வரக்கூடிய பிசினஸா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதானிக்காகவே சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப இதே மாதிரியான ஒரு சட்ட திருத்தத்தை இலங்கையிலையும் நடந்திருக்கு. இலங்கையில பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரி டெண்டர் எடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா, மின் உற்பத்தியில. இந்த டெண்டரே இல்லாம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நாம்ஸ்னூடாக ப்ராஜெக்டை அசைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்தத்தை பண்ணியிருக்காங்க. யாருக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த அதானிக்காக இதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதி செஞ்சிருக்காரு அப்படிங்கிற அப்பட்டமான உண்மையும் வெளியே வந்திருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு நம்ம பார்க்கும்போது அதானிக்காக இந்தியா மட்டும் கரப்ட் ஆகல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் மட்டும் மாற்றப்படலை, பங்களாதேஷ்லையும் சட்டம் மாற்றப்பட்டிருக்கு, இலங்கையிலும் சட்டம் மாற்றப்பட்டிருக்கு. அப்போ அதானிங்கிற ஒரு நபர் அவர் ஒரு பெரிய பணக்காரர் ஆகணும், அவர் சொத்தை அவர் பெருக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறது. தனக்கு அதிகாரத்தின் கட்டுப்பாட்டில் தனக்கு நெருங்கிய நாடுகளாக இருக்கக்கூடிய, க்ளோசர் பையா இருக்கக்கூடிய, ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய இந்த நாடுகளையும் அதானிக்காக மோடி அரசாங்கம் நெருக்கடிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா புதிய அரசாங்கம் பங்களாதேஷில் வந்த உடனே அதானியுடைய ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல்லாம் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. ரிவ்யூனாவே அது கேன்சல் தான், கண்டிப்பாக கரண்ட் ஜார்க்கண்ட்ல இருந்து அதானி நிறுவனத்திலிருந்து வாங்க மாட்டாங்க. இதே மாதிரி தான் இன்னைக்கு இலங்கையும் ஒரு ஆப்படிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நைரோபியில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக அதானி நிறுவனத்துக்கு எதிராக போராட்டம் நடக்குது. அங்கேயும் இந்த மின் உற்பத்தி ப்ராஜெக்ட் 30 ஆண்டுகள் மின் உற்பத்தி ப்ராஜெக்ட்டும், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டை நிர்வகிக்கிறதுக்கான எல்லா ப்ராஜெக்டையும் அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ 2024 மோடி ஜெயிச்ச உடனே உடனே நைரோபி போயிருப்பார். ஆப்பிரிக்க நாடுகள் ஒரு சுற்றுப்பயணம் பண்ணார் இல்லையா, அந்த சுற்றுப்பயணம் முழுக்க எதுக்கு அப்படின்னா இந்த ஒட்டுமொத்தமான ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கக்கூடிய, குறிப்பாக நைஜீரியாவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுகளாக இருக்கட்டும், மின் உற்பத்தியினுடைய ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எல்லாமே அதானிக்கு உறுதிப்படுத்தப்படணும். ஏன்னா அங்கே பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடனே பையன் உட்காந்து உங்கள் நாட்டில் இப்படிலாம் பிரச்சனை வருது, எங்காலும் அதானிக்கு கொடுத்துருங்க, அவர் குஜராத்திக்காரர் மார்வாடி, அவர் எங்காலும் ரொம்ப க்ளோஸ், அவர் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து ஒரு ப்ராஜெக்டை பேசி முழுக்க முழுக்க அதானிக்கு ஃபேவராகவே இந்த ப்ராஜெக்டை அவர் எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. அப்போ நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இவர் வெளிநாடா சுத்துறாரு அப்படின்னு தான் எல்லாரும் பேசுறாங்க. இவர் வெளிநாடா சும்மா எல்லாம் சுத்தல, முழுக்க முழுக்க வெளிநாடா அவர் ஏன் சுத்துறாரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் மார்வாடிகள் இவங்க பல்லாயிரம் கோடி வருமானத்தை பெற்று பல லட்சம் கோடி சொத்துக்களை பெருக்கிறதுக்காகவே பல நாடுகள்ல இருந்து ஒரு ப்ராஜெக்டை வாங்கி கொடுத்துருக்காரு. இதுதான் இன்னைக்கு வெளிப்படையாக அம்பலப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நேரடியாகவே கூகுளில் போய் இன்னைக்கு டேட்டு படி இந்தியாவினுடைய முதல் 5 பெரிய பணக்காரர்கள் யாருன்னு போட்டு பாருங்க. அவங்க எல்லாம் குஜராத் மார்வாடிகளா இருப்பாங்க. அவங்களுடைய சொத்து மதிப்பு எப்படியெல்லாம் அதிகமாக இருக்கு அப்படின்னு பாருங்க. குறிப்பா மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இந்தியாவினுடைய பெரிய ப்ராஜெக்ட்ஸ், அது வந்து ஏர்போர்ட் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹார்பர் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், நிலக்கரி உற்பத்தி பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், குறிப்பாக மூலப்பொருள்களை வெட்டி எடுக்கக்கூடிய எல்லா ப்ராஜெக்ட்டுமே இந்த குஜராத் மார்வாடிகளுக்கு மட்டுமே போயிட்டு இருக்கு. மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கத்திலிருந்து மிகப்பெரிய மலையை வெட்டி பாக்சைட் எடுக்கிறதுல இருந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே எப்படி அதானிக்கு போகுது, அம்பானிக்கு போகுது, மற்றவங்களுக்கு குரூப்புக்கு போகுது. அப்போ இந்தியாவை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்துறது இந்த குஜராத் முதலாளிகள் தான். இந்த குஜராத் முதலாளிகள் இந்தியா மட்டும் இல்லாம இவங்களுக்கு சாதகமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளான இலங்கை, மாலத்தீவு, பங்களாதேஷ், இன்னும் பல நேபாள், பல நாடுகள் இருக்கக்கூடிய ப்ராஜெக்டுகளை இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மோடி வாங்கி கொடுக்குறாரு. இது அண்டை நாடுகளோட மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கக்கூடிய நைஜீரியா நாடுகள், சவுத் ஆப்பிரிக்கா நாடுகள், இது மட்டும் இல்லாமல் லாட்டின் அமெரிக்க நாடுகள், இது எல்லா நாடுகள்லையும் முறைக்கு மாறாக, அதாவது பின்வாசல் வழியாக அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி டெண்டரே இல்லாம அதானிக்காகவே மோடி வேலை செய்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இதனால என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இலங்கையில போராட்டம் நடக்குது. யாருக்கு? அதானிக்கு எதிராக. அதானிக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறது அதானிக்கு எதிரான போராட்டம் கிடையாது, இந்தியாவுக்கு எதிரான போராட்டங்கள். பங்களாதேஷ்ல அதானிக்கு எதிராக இந்தியா மீதான ஒரு வெறுப்பு கட்டமைக்கப்படுது. இது மட்டும் இல்லாம நைஜீரியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் அங்க இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களும் அதானிக்கு எதிராக போராட்டம் என்பது இந்தியாவுக்கு எதிரான போராட்டங்களா நடக்குது. அப்போ அதானிங்கிற ஒரு நபருக்காக பல்வேறு நாடுகளில் முறைகேடாக வாங்கி கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்டுக்கு எதிராக வரக்கூடிய அனைத்து போராட்டங்களும் இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு எதிரான போராட்டமாக, இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் மீதான அவப்பேராக மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப நீங்க ஒரு சில முதலாளிகளுக்கு ஃபேவரா நடக்கிறது இந்தியாவுக்கே எகெயின்ஸ்டா வந்து முடியுது அப்படிங்கிறது தான் நம்ம கடந்த 5 ஆண்டுகள் வரலாறை எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இந்த நாடுகள் மட்டும் கிடையாது, பல நாடுகள்ல இந்த பிரச்சனை இருக்கு. உஸ்பெகிஸ்தான்ல அதானிக்கு போடப்பட்ட ப்ராஜெக்ட்டுக்கு எதிராக போராட்டங்கள் நடக்குது. மிகப்பெரிய எதிர்ப்புகள் எதிர்க்கட்சிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இலங்கையில எதிர்க்கட்சிகள் வச்சு செஞ்சிருக்காங்க. அதானிக்கு ஆதரவாக, இந்தியாவுக்கு ஆதரவாக நீங்க பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே முறை தவறி இருக்குங்கிற போராட்டம் முன்வைக்கப்படுது. அப்போ அதானிங்கிற ஒரு நபரை மையமாக வைத்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மிகப்பெரிய களங்கத்தை விளைவிச்சிட்டு இருக்காரா மோடி அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது.